கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சார் பதிவாளர் அலுவலகம் முன்பு அனாதை பிணமாக கடந்த சடலம் அடக்கம் செய்ய தவித்த மூதாட்டி சிறப்பாக அடக்கம் செய்த பேரூராட்சி நிர்வாகம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் சார் பதிவாளர் அலுவலகம் முன்பு ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அய்யனார்பாளையம் கிராமத்தை சார்ந்த கோவிந்தசாமி மகன் ஏழுமலை என்பவர் தனது அம்மாவுடன் கடந்த இருபது ஆண்டு காலமாக சங்கராபுரம் சார் பதிவாளர் அலுவலகம் முன்பே சிறியதாக கொட்டகை ஒன்றை அமைத்து வாழ்ந்து வந்தனர். ஏழுமலை என்பவரின் தாய் நெல்லிக்காய் விற்று பிழைப்பை நடத்தி வந்தார். இந்நிலையில் ஏழுமலை என்பவர் சற்று மனநல பாதித்தது போல் செய்கையில் இருந்ததாகவும் நேற்றிரவு படுக்கையிலேயே இறந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அவரது தாய் எண்பது வயது உடையவர் என்பதால் எந்த கரும காரியங்களும் செய்ய முடியாமல் சாலையின் ஓரமாக சடலத்தை வைத்து அழுது கொண்டிருந்தார். இதை அறிந்த பேரூராட்சி நிர்வாகம் பேரூராட்சி தலைவர் ரோஜா ரமணி தாகப்பிள்ளை அவர்களிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடன் பேரூராட்சி துணைத் தலைவர் ஆயிஷா ஜாகிர் ஹுசேன் தலைமையில் வார்டு கவுன்சிலர் சக்தி, வழக்கறிஞர் சதாம் ஹுசேன், ஆட்டோ சங்கர், பேரூராட்சி பணியாளர்கள் சடலத்தை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடு செய்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது.